கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் 4 பாதங்கள், சித்திரை 1, 2 பாதங்கள் மட்டும் இந்த கன்னிராசியிலே அடங்கக்கூடிய நட்சத்திரங்களாகும். அன்பான கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாகவே ராசிக்கு அஷ்டமகுரு என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திலே குரு பகவான் வீற்றிருந்து ரொம்பவும் படித்து வந்தார்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. சென்ற குரு பெயர்ச்சியிலிருந்து இந்த guru peyarchi ஆகிற வரைக்கும் உள்ள காலகட்டம், அதாவது கடந்த 8ஆம் இட குருவின் காலத்திலே உடல்நலத்திலும் கூட ஏகப்பட்ட பிரச்சனைகள் குறைபாடுகளையும் கொடுத்து நிறையவே வைத்திய செலவுகள் ஏற்படுத்தினார் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மனசளவிலே நிறையவே பாதிப்புகளை சந்தித்து வந்துள்ளீர்கள் என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் தேவையற்ற சிக்கல்கள், அனாவசிய பிரச்சனைகள், தொந்தரவுகள், வீண் தண்ட செலவுகள், வீண் பணம் விரயங்கள், வீண் வம்புகள் நிறையவே வந்து மன கஷ்டத்தையும் மன உளைச்சல்களையும் தந்தார்னு தான் சொல்லத்தான் இடம் இருக்கிறது. ஒரு பக்கம் பண கஷ்டம் என்றும் இன்னொரு பக்கம் மன கஷ்டம் என்றும் இரண்டுமாக சேர்ந்துண்டு படித்தினதுக்கும் ஒரு அளவே இல்லாமல் போச்சுதுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ எதுவுமே நடந்த பாடு இல்லாமல் கிட்டத்திலே வந்து தட்டி போனதுன்னு கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் கடந்த அச்சம் குருவினால் எந்த ஒரு காரியமும் உருப்படியாக நடந்து முடியாமல் பலவிதமான தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் தான் வந்து சேர்ந்ததுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. இப்படியாக பல வழிகளிலே பல வகையிலே பிரச்சனைகளையே சந்திச்சுட்டு வந்து நிற்ந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது வருகிற 1/5/2024 அன்று குரு பகவான் பயிற்சியாகி ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு வந்து சேருவது மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான காலகட்டம் ஆரம்பமாகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இந்த காலகட்டத்திலே நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் இந்த சமயத்திலே தேடி வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாகுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் 9ஆம் இட குரு பகவான் அங்கிருந்து உங்களது ஜென்மராசி 3ஆம் இடம் 5ஆம் இடம் ஆகிய தானங்களை பார்வையிடுவதால் மேலும் பல வகையிலே மிக மிக நல்ல பலன்களாக நடந்து வரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. இனிமே உங்கள் காட்டில் மழையினே தான் சொல்ல இடம் இருக்கிறது. குடும்பத்திலே பலதரப்பட்ட சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இப்போது குருபலமும் சேர்ந்தே வந்திருப்பதால் தடைப்பட்டு வந்திருந்த கல்யாணம், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படுவதற்கும், சொந்தமாக வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்கிறதற்கும் வாய்ப்பு இருக்குது என்றே கூட சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உடல்நலத்தில் காணப்பட்டு வந்திருந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள், குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி இருந்த இடம் தெரியாமல் ஓடி ஒளிகிறதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதியதாக சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே அடிக்கடி வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவுமே நடந்து முடிவதற்கும் மேலும் இந்த சமயத்திலே புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கிறதற்கும் திடீர் பணவரவு வந்து சேருவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு புதிய பட்டம் பதவி அப்படி தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. பண நடமாட்டம் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. வழக்கு வியாஜ்யம்னு ஏதாவது இருந்து வந்துட்டு இருந்தால் வெற்றி நிச்சயம்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இப்போதுள்ள கிரக நிலவரங்கள்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான விசேஷமான யோகமான காலம் இது என்றே தான் சொல்ல இடம் இருக்கிறது. எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேரும் என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. ஆனால் பிறகு வரும் 8/10/2024 முதல் 3/2/2025 வரைக்கும் உள்ள ஒரு 4 மாத காலங்களுக்கு 9ஆம் இட குரு பகவான் வக்கரத்திலே சஞ்சரிக்கும் காலம் என்பதால் இந்த காலகட்டம் கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது பிரச்சனைகள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இப்போது ஒரே மந்தமாகவும் குழப்பமாகவும் தான் காணப்படுவதும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இப்போது எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த 4 மாத காலத்திலே உடல்நலத்தில் கூட சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்படுவதற்கும் சிறிதளவு வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போது வருமானம் குறைவு, செலவுகள் 2 மடங்கு கூடுதலாகிறதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. புதிய முயற்சிகள் எதிலும் இப்போதைக்கு இறங்காமல் இருப்பது தான் சால சிறந்ததாகிறது. மேலும் இந்த சமயத்தில் சிவனேன்னு வீட்டிலே இருந்தாலும் வீண் சிக்கல்கள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஆனால் பிறகு வரும் 4/2/2025 முதல் 13/5/2025 வரையில் உள்ள 3.5 மாத காலங்களுக்கு குரு பகவான் வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியிலே சஞ்சரிக்கும் காலமாகதலால், அதாவது 9ஆம் இடத்திலே நேர்கதியில் சஞ்சரிக்கும் காலமாதலால் இந்த காலகட்டம் மீண்டும் சக்கை போடு போடும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இப்போது முயற்சிக்கிறது எதுவானாலும் வெற்றி அடைவதற்கும் தடைப்பட்டு வந்திருந்த சுப நிகழ்ச்சிகள் நல்ல நிகழ்ச்சிகள் உடனுக்குடன் நல்லபடியாக நடந்து முடிவதற்கும் உடல்நலத்திலே எந்த குறைபாடுகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. kanni ராசிக்காரர்களுக்கு 2, 4, 6, 8 ஆகிய எண்கள் அதிர்ஷ்டமான எண்களாகும். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அதிர்ஷ்ட கிழமைகளாகும். பச்சை வெளிர் நீலம் அதிர்ஷ்ட நிறங்களாகும். அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ வெங்கடாஜலபதியாகும். வணங்க வேண்டிய கிரகம் புதனாகும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருப்பதி பெருமாள் தரிசனம் மிகவும் நன்மை பயக்கும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.